வணக்கம் நண்பர்களே, my V3 adsல KYC update பண்ணுறதுக்கு நம்ம நிறைய வீடியோ போட்டிருந்தோம். ஒரு சில நண்பர்கள் வந்து என்ன ப்ரோ போட்ட வீடியோவே அதே KYC பற்றியே போட்டுட்ருக்கீங்க, புதுசாக ஏதாவது அப்டேட் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. எனக்கும் புரியுது. இருந்தாலும் ஒரு சில நண்பர்கள் வந்து எனக்கு வந்து ஃபோட்டோ எம்டின்னு தான் காட்டுது, ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது எப்படி ஈஸியான முறையில் நம்ம வந்து நம்ம மொபைலை வச்சுன்னு ஈஸியான முறையில் நம்ம வந்து அந்த கேபி கம்மி பண்ணி எப்படி நம்ம அப்டேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி ஒரு 2 மினிட்ஸ் வீடியோவில் பார்த்துடலாம். இது V3க்கு மட்டும் கிடையாது, நம்ம எந்த ஒரு இதில் நம்ம KYC கொடுக்கணும் அப்படின்னாலும் ஃபோட்டோவோட சைஸ் பெருசாக இருந்துச்சுன்னா அது வந்து அப்லோட் ஆகாது. My V3க்குன்னு பார்க்க வேணாம், எல்லா பொதுவான ஒரு வீடியோவாக இதை நினச்சி பாருங்கள். 2 மினிட்ஸில் சீக்கிரமாக பண்ணிடலாம் அதை. இப்போ வந்து நம்ம உறுப்பினர்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து பான் கார்டு வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறதுல எம்டின்னு காட்டுதோ அதை அவங்க வந்து என்ன பண்ணலான்னா, உங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணி எப்படி நம்ம ஃபோட்டோ வந்து சைஸ் கம்மி பண்ணுறது அப்படின்றத இப்போ நம்ம வீடியோவாக காட்டுறோம். உங்கள் ப்ளே ஸ்டோரில் ஃபோட்டோ ரீசைஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு அதில் செகண்ட் ஆப்ஷனில் பாருங்கள், ஃபோட்டோ பிக்சர் ரீசைசர்னு இருக்குது. அதை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், அதனால் வந்துட்டு இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணுறேன். நீங்கள் ஒரு நிமிஷத்தில் இதை வந்து உங்கள் ஃபோட்டோ வந்து ரீசைஸ் பண்ணிக்க முடியும். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஓப்பன் ஆகட்டும் ஒரு நிமிஷம். இப்போ வந்து அந்த செலக்ட் ஃபீச்சர் இருக்குங்களா, அதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஃபோட்டோவை நீங்கள் ரீசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபோட்டோவை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா இது பாருங்கள், 117 KB வந்து இருக்குது இதில். இப்போ நான் இதை வந்து கம்மி பண்ணலாம். அதுக்கு வந்து ரீசைஸ்னு கீழே இருக்குது பாருங்கள், அந்த ரீசைஸை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு நீங்கள் 75% இருக்கு இல்லையா, அதை கொடுங்க. 75% கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோ வந்து ரீசைஸ் ஆகி எத்தனை கேபியில் காட்டுது அப்படின்னு பார்க்கலாம். 25 கேபின்னு வந்துருச்சு பாருங்கள் மேலே. 25 கேபியில் நீங்கள் வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து சேவ் ஆகிடுச்சாங்க, உங்களோட கேலரியில் சேவ் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் போய் KYC அழகாக நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது அப்லோட் ஆகும். இந்த மாதிரி ரீசைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you.